வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நவராத்திரி விளக்கம் தாங்க. நவராத்திரி விளக்கம்னா எப்படி கொலு வைக்கணும் என்ன என்பதை பற்றி தாங்க. இந்த கொலு வந்து எதனால் வைக்கிறாங்க, எதுக்கு நன்மைங்கிற பற்றி தான். கொலுவின் தத்துவம் என்னன்னா, நவராத்திரியின் போது வந்து வீட்டில் வந்து கொலு வைத்து அம்பிகை வழிபடுவது வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. கொலு பொம்மைகள் வந்து வாழ்விற்கான நல்ல படிப்பினை தருகிறதுன்னு சொல்லுதாங்கங்க. கொலு என்பது அழகு என்பது பொருளுங்க. இது வந்து பராசக்தி பல விதமான கோலங்களில் அழகுடன் வீற்றிருப்பதால் கொலு என்று பெயர் உண்டாச்சுங்க. அந்த கொலுக்கு கொலு வைப்பதற்கு முன் முதல்ல என்ன செய்யணும்னா, வீட்டை சுத்தமாக்கி நல்ல வண்ண வண்ண கோலங்கள் படுத்தி அழகுபடுத்த வேண்டும். வாசலில் வந்து கண்டிப்பாக வந்து மாவிளை தோரணம் வந்து கட்டணுங்க. மாவிளை தோரணம் கட்டி மரப்பலகையால் வந்து சிறு மண்டபம் அமைத்து அதற்கு நடுவில் வந்து உயரமான பலகையை வைத்து சிம்மாசனம் வைக்க வேண்டுங்க. அதுக்கப்புறம் அதன் மீது வந்து நல்லா ஒரு பட்டுப்புடவையை விரித்து மண் அல்லது உலோகத்தால் ஆன அம்மன் சிலையை நம்ம வந்து வைக்கணுங்க. சிலை இல்லாட்டாலும் பரவாயில்ல, அம்மன் படத்தை கூட நம்ம வச்சுக்கலாம். சரியா? அம்மன் படத்தை கூட நம்ம வச்சுக்கலாம் பின்னாடி. அதுக்கப்புறம் வந்து வலப்புறத்தில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கலசம் வைக்கணுங்க. கலசத்தை வந்து நம்ம வந்து அம்மனாக பாவித்து அதை வணங்க வேண்டும். அடுத்து தினமும் மாலையில் வந்து அம்மனை அலங்கரிக்கும் போது கலசத்திற்கு மலரிட்டு பூக்கள் போடணுங்க. அந்த அம்மனுக்கு நம்ம சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக வந்து மலர்கள் தூவி அர்ச்சனை பண்ணி நம்ம வந்து அதை வணங்கணுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து முதல்ல வந்து முதற்படி முதல் ஆறாம் படி வரை வந்து ஓரறிவு முதல் ஆறறிவு உயிர்களை அடுக்குதல் வேண்டும் அப்படின்னு சொல்லுதாங்கங்க. இதில் வந்து என்னன்னா, முதல் படியில் வந்து புல், செடி, கொடி முதலிய தாவர பொம்மைகளையும், ரெண்டாவது படியில் வந்து சங்கு, சிப்பிலான பொம்மைகள் வைக்கணுங்க. மூணாவது படியில் வந்து ஈ, எறும்பு முதலிய உயிர்களை நாம் உயிர்களை உள்ள ஒரு பொம்மைகளை வைக்கணுங்க. நான்காவது படியில் வந்து வண்டு, நண்டு போன்ற பறவைகளை போன்ற பறவை, இந்த நண்டு, வண்டு போன்ற உயிர்கள் உள்ளதை வைக்கணுங்க. அப்புறம் வந்து அஞ்சாம் படியில் வந்து பறவை, மிருகம் போன்றவையை வைக்கணுங்க. ஆறாம் படியில் வந்து வணிகர், குறவன், பாம்பாட்டி, போலீஸ் போன்ற மனிதர் சிலைகளை அடுக்கணுங்க. ஏழாவது படியில் வந்து முனிவர், மகான் போன்ற உயர்நிலை மனிதர்களை வச்சணுங்க. எட்டாவது படியில் வந்து இந்திரன், குபேரன், தேவர்கள் மற்றும் நவக்கிரகங்களை வைக்கணுங்க. ஒன்பதாவது படியில் தான் பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி போன்ற தெய்வங்களை அடுக்க வேணுங்க. பொம்மைகள் கிடைக்காவிட்டாலும் எல்லா படிகளிலும் வந்து நம்ம வந்து தெய்வ சிலையை நம்ம வைக்கலாங்க. படிகளின் எண்ணிக்கை வந்து ஒற்றைப்படியில் இருக்கணுங்க.
பொதுவாக 5 அல்லது 7 என்ற எண்ணிக்கையில் தாங்க வைப்பாங்க. இந்த படிகளைப் போலவே மனிதனும் வாழ்வில் பல படிநிலைகளை கடக்க வேண்டியது இருக்கிறது என்பதை உணர்த்துகிறதுங்க அந்த கொலு வந்து. மேல் நோக்கி செல்லும்படி போல மனிதனும் வாழ்வில் வந்து உயர வேண்டும் என்பதே இந்த கொலுவின் நோக்கம்னு போட்டிருக்காங்க. நானும் ஒரு புக்கை பார்த்து தான் படித்து உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. புக்கை பார்த்து தான் படித்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இது என்னென்னா, ஓரறிவாக உயிராக இருந்த நாம் பரிணாம வளர்ச்சியால் தற்போது ஆறறிவு பெற்ற மனிதராக பிறந்திருக்கும். இதை பயன்படுத்தி நல்வழியில் வாழ்ந்து அம்பிகை அருளால் தெய்வ நிலை அடையலாம் என்பதை இந்த கொலு உணர்த்துகிறது. இதாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.